நண்பர்களே, மனதிலே முனைப்பு இருந்தால், சமூக சக்தியின் துணையோடு ஒரு குழுவாகச் செயலாற்றுவதிலே நம்பிக்கை இருந்தால், தோல்வி அடைந்தாலும் மீண்டெழுந்து முயலும் துணிவு இருந்தால், மிகக் கடினமான காரியமும் கூட வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. நீங்கள் அப்படிப்பட்ட காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். அப்போது செயற்கைக்கோள் இருக்கவில்லை, ஜிபிஎஸ் முறை இருக்கவில்லை, திசையறிதலுக்கான எந்த வசதிகளும் இருக்கவில்லை. அப்போதும் கூட நமது கடலோடிகள் பெரிய பெரிய கலன்களில் கடல் மீது பயணித்தார்கள். செல்ல தீர்மானித்த இடங்களுக்குச் சென்றார்கள். இப்போது கடல்களையெல்லாம் தாண்டி விண்வெளியின் கணக்கே இல்லாத உயரங்களை உலக நாடுகள் அளந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கேயும் கூட இதே பழைய சவால்கள்தாம். ஜிபிஎஸ் முறை இல்லை, தகவல் பரிமாற்றச் சாதனங்கள் இல்லை. அப்படி என்றால் நாம் எப்படி முன்னேற முடியும்? நண்பர்களே, சில நாட்கள் முன்பாக சமூக ஊடகங்களில் வலம் வந்து கொண்டிருந்த ஒரு காணொளி என் கவனத்தை கவர்ந்தது. இந்த காணொளி இஸ்ரோ அமைப்பின் ஒரு வித்தியாசமான ட்ரோன் போட்டி தொடர்பானது. நமது தேசத்தின் இளைஞர்கள், குறிப்பாக நமது ஜென்சியைச் சேர்ந்த இளைஞர்கள், செவ்வாய்க்கோள் போன்ற இடங்களில் ட்ரோனை இயக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பது அந்த காணொளியில் காண முடிந்தது. ட்ரோன்கள் எழும்பின, சில கணங்கள் நிதானமாக பறந்தன, பிறகு திடீரென்று நிலத்தில் வந்து விழுந்தன. ஏனென்று தெரியுமா? ஏனென்றால் எழும்பிய அந்த ட்ரோன்களுக்கு ஜிபிஎஸ் அமைப்பின் துணை இருக்கவில்லை. செவ்வாய் கிரகத்திலே ஜிபிஎஸ் சாத்தியமில்லை என்பதால் ட்ரோன்களுக்கு வெளியிலிருந்து எந்த சுட்டுதலோ வழிகாட்டுதலோ கிடைக்கவில்லை. ட்ரோன்கள் அவற்றுக்குள்ளிருந்த கேமரா மற்றும் மென்பொருள் துணையோடு பறக்க வேண்டியிருந்தது. அந்த சின்னஞ்சிறிய ட்ரோன்கள் நிலத்தின் வடிவங்களை புரிந்து கொள்ள வேண்டும், உயரங்களை அளக்க வேண்டும், தடைகளை அடையாளம் காண வேண்டும், பாதுகாப்பாக தரையிறங்குவதற்கான பாதையை தாமே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆகையால் தான் அவை ஒன்றன் பின் ஒன்றாக கீழே விழுந்து கொண்டிருந்தன. நண்பர்களே, இந்த போட்டியிலே புனேயைச் சேர்ந்த இளைஞர்களின் ஒரு குழுவால் ஓரளவுக்கு வெற்றி பெற முடிந்தது. அவர்களுடைய ட்ரோனுமே கூட கீழே விழுந்தது என்றாலும் அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. பலமுறை முயற்சிகளுக்குப் பிறகு இந்த குழுவின் ட்ரோன் செவ்வாய் கிரகச் சூழ்நிலைகளில் சில நேரம் பறப்பதில் வெற்றி அடைந்தது. நண்பர்களே, இந்த காணொளியை காணும்போது என் மனதிலே மேலும் ஒரு காட்சி மலர்ந்தது. சந்திரயான் இரண்டு நமது தொடர்புக்கு அப்பால் சென்ற கணம்தான் அது. அந்த நாளன்று தேசமெங்கும், குறிப்பாக விஞ்ஞானிகள், சில கண நேரங்களுக்கு ஏமாற்றத்தின் மொத்த உருவமானார்கள். ஆனால் நண்பர்களே, தோல்வி அவர்களை தடைப்படுத்தவில்லை. அதே நாளன்று அவர்கள் சந்திரயான் மூன்றின் வெற்றி கதையை எழுதத் தொடங்கிவிட்டார்கள்.
இந்த காரணத்தால் தான் சந்திரயான் மூன்று வெற்றிகரமாக தரையை தொட்டபோது அது வெறும் ஒரு பயணத்தின் வெற்றியாக மட்டுமில்லை, அது தோல்வியிலிருந்து வெளிப்பட்டு வந்த நம்பிக்கையின் வெற்றி. இந்த காணொளியில் தெரியும் இளைஞர்களின் கண்களில் எனக்கு அதே நம்பிக்கை தெரிகிறது. நமது இளைஞர்களின் முனைப்பையும் விஞ்ஞானிகளின் அர்ப்பணிப்பையும் ஒவ்வொரு முறை நான் பார்க்கும் போதும் எனக்குள்ளே உற்சாகம் ஊறுகிறது. இளைஞர்களின் இந்த முனைப்பு தான் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் மிகப்பெரிய சக்தியாகும்.